அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகம் பக்கம் 442இல் அந்த இக்கு ஊ கூ தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் 8 கூ உச்சரிப்புகள் உண்டு என்பதை உங்களுக்கு விளக்கப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக பார்த்து பயன்பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா யு ரெண்டு ஓவுக்கு ஊ உச்சரிப்பு, ஊ என்ற தமிழ் உயிரெழுத்துக்கு யு ஓ ஓ ரெண்டு உயிரெழுத்து நம்ம ஆங்கிலத்தில் பயன்படுத்தலாம்னு உங்களுக்கு நான் விளக்கியிருக்கிறேன். ஊ என்ற தமிழ் உயிரெழுத்துக்கு யூவும் பயன்படுத்தணும், ரெண்டு ஓவும் வரும். ஊட்டிக்குன்னா ரெண்டு ஓ போடுறேன்னா உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். நமக்கு இது ஆங்கிலத்தில் 8 இக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எத்தனை இக்கு இருக்குது? நம்மகிட்ட ஒரு இக்குத்தே இருக்குது மெய்யெழுத்து. ஆங்கிலத்தில் எத்தனை இக்கு இருக்குது? 8 இக்குன்னு நம்ம விளக்கியிருக்கேன். அப்போ அந்த 8 இக்கு கூட ஒரு சில அந்த 8 இக்கு போய் அந்த யூவோடையும் ரெண்டு ஓவோடையும் சேரும்போது ஊ உச்சரிப்பு கூ உச்சரிப்பு வரும் என்பது இப்போ நான் விளக்குறேன், பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ சிக்கு ஒரு இக்கு இருக்குது முதல்ல நமக்கு. அந்த சிவோட யூவை சேர்த்தா, யூ என்ற ஆங்கில உயிரெழுத்தை யூவை சேர்த்தா கூ உண்டாகும். சியு யூவும் சேர்ந்தா என்ன வரும்? கூ. பார்த்துக்க, சியு கூஹம்பர், கூஹம்பர், கூஹம்பர்ன்ற வெள்ளரிக்காய். அந்த கூஹம்பருக்கு சியு கூண்டு படிக்கிறான், கூஹம்பர் வெள்ளரிக்காய். அடுத்து பாருங்கள் இன்னொரு வார்த்தை, சியு கூ கூயி பானோ. கூயி பானோண்டா யாருடைய லாபத்திற்காக? கூயி பானோண்டா கூக்கு என்ன ஒன்று? சியு கூயி, ஈக்கு ஐ வருது, பாவுக்கு பிஓ, நோவுக்கு என்ஓ. பாரு ஈஸியாக வந்து நம்ம உச்சரிப்பில். கூயி பானோண்டா யாருடைய லாபத்திற்காக? அப்போட சியோட யூ சேர்த்தா கூண்டு படிக்கணும். அடுத்து சிவோட ரெண்டு ஓ சேர்த்தாலும் கூண்டு படிக்கணும். அப்போ பாருங்கள், சிஓஓஎல் கூல், சிஓஓஎல் கூண்டா குளிர்ச்சி, குளிர்ச்சி. சிஓஓபி கூப், சிஓஓபி கூப்னா பீப்பாய், பெரிய பீப்பாய், எண்ணெய் பிடிக்கிறது, தண்ணி பிடிக்கிறது. சிஓஓஎம் கூம், கூம் அடுப்பில் பணிந்துள்ள கறி, அடுப்பில் படிந்துள்ள கறி. அடுத்து சிஓஓஎம்பி கூம். இதை இப்பீக்கு உச்சரிப்பு இல்லை, கூம்னு தான் படிக்கணும். மலை பள்ளத்தாக்கு. அப்போ சிஓட யூ போட்டாலும் கூண்டு படிக்கணும், சிஓட ஓ போட்டாலும் கூண்டு படிக்கிறோம். அடுத்து ஜி என்ற இக்கு எடுத்துக்கிடுவான். ஜி ஜி ஜிவோட யூ போட்டாலும் கூ. பாருங்க, கூப்பர் நேசன், ஜியு கூ, பிஇ பா இருகார் நேஷன் NATION Cooper nation தான் ஆட்சி, ஆட்சி. லகூன், லகூன் எல்ஏ லா கூக்கு என்ன வருது? ஜியு இன்னுக்கு என் ஈ குச்சரிப்பு இல்லை. லகூன்டா ஆழமில்லாத ஏரி, ஆழமில்லாத ஏரி. லங்கூர், லங்கூர் லாவுக்கு எல்ஏ இங்குக்கு என்னு ஜியு ஜி கூ இருகார் லங்கூர் நீண்ட வாழ் குரங்கு. நம்ம உச்சரிப்பில் அப்படியே தமிழ் மாதிரி எழுத்துக்கூட்டி படிச்சிடலாம். அப்போ ஜியு ஜியு போட்டால் கூண்டு படித்தா, அப்போ ஜியோட ரெண்டு ஓ போட்டாலும் கூண்டு படிக்கணும். ஜியோட ரெண்டு ஓ சேர்த்தாலும் கூண்டு படிக்கணும். பாருங்க, கூஸ் ஜிஓஓ கூ இசுக்கு எஸ் இ குச்சரிப்பில் கூசுனா வாத்து. ஜிஓஓ கூ இன்னுக்கு என் கூண்டா முட்டாள். ஹூஃப் ஹூஃப் அந்த கூவுக்கு என்னது? ஜிஓஓ கூ இப்புக்கு எப்பு கூப்பிட மடையன். கூஸ்பெரி, கூஸ்பெரி என்னது? கூஸ்பெரிண்டே நெல்லிக்காய். கூஸ்பெரிண்டே என்னங்கய்யா? நெல்லிக்காய், நெல்லிக்காய். கூஸ்பெரிண்டே என்னங்கய்யா? நெல்லிக்காய். அப்போ அடுத்து கே என்ற இக்கு எடுத்துக்கிடுவோம். கேவோட யூ சேர்த்தாலும் கூண்டு படிக்கணும். கேயு கூ. பாருங்க, கேயு கூ DO டா இஸ்ஸுக்கு எஸ் கூடாசுனா புகழ், கூடாசுனா புகழ். கைக்கு கைக்கு கை கைக்கு பாருங்க, கைச்சி ஐ கை கைச்சை கைச்சை போட்டாலும் கை வரும், கைச்சி ஐ போட்டாலும் கை வரும். கை கூக்கு கேயு கைக்கூ சப்பானிய கவிதை. கைக்குண்ட என்னங்கய்யா? சப்பானிய கவிதை. கூடங்குளம், கூடங்குளம் கேயு போட்டால் கூடங்குளம் அணுமின் நிலையம் எடுக்கிறாங்க. அணுமின் நிலையம் தமிழ்நாட்டில் இருக்க கூடங்குளம், ராம்நாடு மாவட்டத்தில் கூடங்குளம். அப்போ கேஓ கேவோட யூ போட்டாலும் கூ. அடுத்து என்ன படிக்கணும்? கேவோட ரெண்டு ஓ போட்டாலும் கூண்டு வார்த்தை வரணும். கேவோட ரெண்டு ஓ போட்டாலும் கூ. முக்கூடல் பாருங்களேன், முக்கூடல். அந்த ஊருக்கு கூவுக்கு என்ன வரும்? KOO Mukkudal Tirunelveli மாவட்டத்தில் இருக்குது. கூடுவாஞ்சேரி, அந்த கூடுவாஞ்சேரிக்கு அந்த ஊர்களுக்கெல்லாம் கேயும் போட்டுக்கலாம், கேஓஓவும் போட்டுக்கலாம். கூடுவாஞ்சேரிக்கு பாருங்கள், கூடுவாஞ்சேரி KOO கூ கூ டு டு டியூ டு வாவுக்கு விஏ இஞ்சுக்கு என்னு சேரிக்கு சேவுக்கு சிஹெச்சி ரீக்கு RRY. Guduvancheri சென்னையில் இருக்கியா ஒரு பகுதி, ஒரு ஊர். கூடுவாஞ்சேரின்ற சென்னையில் இருக்குது. கூடல் நகர், கூடல் நகர், கூடல். அந்த கூடல் நகருக்கு கேயும் போட்டுக்கலாம், கேஓவும் போட்டுக்கலாம். அந்த ஊர்களுக்கு போட்டுக்கலாம், வார்த்தைகளுக்கு மிஸ்டத்துக்கு போடக்கூடாது. கூடல் நகர்னா மதுரையில் இருக்குது, மதுரையில் இருக்குது. கூடல் நகர் எங்கே இருக்கியா? மதுரையில் இருக்கிறது.
அடுத்து சிஹெச் ஒரு இக்கு படிச்சிருக்கேன். சிஹெச் டெக்னாலஜி சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ சிஹெச்சோட யூ போட்டால் கூன்ற வார்த்தை இல்லை. சிஹெச் யூ போட்டால் கூ இல்லை. சிஹெச்சோட ரெண்டு ஓ போட்டால் கூ வார்த்தை இருக்குது. இப்போ பாருங்கள், ஸ்கூல், நம்ம படிக்கிற பள்ளிக்கூடம் ஸ்கூல், பள்ளிக்கூடத்தில் பாருங்கள், இசுக்கு இசுக்கு எசு போடுற கூவுக்கு என்ன வருது? சிஹெச் இக்கு ரெண்டு ஓ போட்டால் கூ உண்டாகுது. சிஹெச்சுக்கு இக்கு ரெண்டு ஓவுக்கு ஊ. அப்போ சிஹெச் ஓஓ என்ன உண்டாகுது? தமிழ் உயிர்மெழுத்து கூ உண்டாகுது. இல்லுக்கு எல் ஸ்கூல் பள்ளிக்கூடம். ஸ்கூனர், ஸ்கூனர் பாய்மர கப்பல். ஸ்கூனர் என்னங்கய்யா? பாய்மர கப்பல். சிஹெச்சோட ஓஓ சேர்ந்து எப்படி கூ உண்டாகுது? சிஹெச்சுக்கு இக்கு, ரெண்டு ஓவுக்கு ஊ. அப்போ இக்கு ஊ கூ அப்படி உண்டான்னு நான் சொல்லித்தரேன். இப்படி அப்படித்தான் நம்ம தமிழ் உயிர்மெழுத்து எப்படி நமக்கு இக்கு ஊ கூ உண்டாகுதோ அதேமாதிரி ஆங்கிலத்தில் இக்கு ஊ கூ உண்டாகுது. நமக்கு 8 இக்கு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் ஆங்கிலத்தில். இதனுக்கு ரெண்டு ஆங்கிலத்தில் யூ, ரெண்டு ஓவுக்கு ஊ உச்சரிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன், உயிரெழுத்து. அடுத்து பாருங்கள், சிகே ஒரு இக்கு சொல்லியிருக்கேன். சிகேவோட ரெண்டு ஓ போட்டால் கூ வருது. சிகேவோட யூ போட்டால் கூ வார்த்தை இல்லை. சிகேவோட ரெண்டு ஓ போட்டோம்டா பாருங்க, ராகூன் ஆர்ஓ ரா, கூவுக்கு சிஹெச் சிகே ஓஓ கூ இன்னுக்கு என். ராகூன்டா ஒரு எரிவகை பொரியா. ராகூன் ஒரு எரிவகை பொறி. குக்கு கூக்கு குக்கு இல்லை கூக்கு சியு கூ. இன்னொரு கூவுக்கு என்ன வருது? சிகே ஓஓ கூ கூக்கு கூக்கு குயில் கூக்கு குயில். அந்த சிகேஓஓ போட்டால் கூ வார்த்தை இருக்குது. அப்போ மொத்தம் நான் எத்தனை இக்கு எட்டு வார்த்தை, எத்தனை எட்டு இக்கு எட்டு கூ இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆங்கிலத்தில் எத்தனை கூ இருக்குது? 8 கூ வார்த்தை உச்சரிப்புகள் இருக்குது. சியோட யூ போட்டாலும் கூ, சிஓட ஓஓ போட்டாலும் கூ, ஜியோட ஜி ஜி ஜியோட யூ போட்டாலும் கூ, ஜியோட ஓஓ போட்டாலும் கூ, கேவோட யூ போட்டாலும் கூ, கேவோட ஓஓ போட்டாலும் கூ, அடுத்து சிஹெச்சோட ஓஓ போட்டாலும் கூ, சிகேவோட ஓஓ போட்டாலும் கூ. மொத்தம் எத்தனை கூ இருக்குங்க ஆங்கிலத்தில்? எத்தனை கூ இருக்குது? 8 கூ இருக்குது. எத்தனை கூ இருக்குது? அந்த 8 கூ இருக்கிற மாதிரி இந்த வீடியோ நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். தமிழில் நம்மகிட்ட இக்கு ஊ கூ ஒன்று தான். ஆங்கிலத்தில் எத்தனை கூ வார்த்தைகள் இருக்குது? அப்போ 8 கூ வார்த்தைகள் இருக்குது. அப்போ கூஹும் என்னது? கூஹம்பர்னா கூவுக்கு சியூ போடணும், கூல்னா சிஓஓ போடணும்.
கூப்பர்நேஷன் அப்படின்னா ஜியூ போடணும். கூஸ் அப்படின்னா ஜிஓஓ போடணும். கூடாஸ், கூடாஸ்னால் கேயூ போடணும். முக்கூடல் ஊருக்கு போகும்போது கேஓஓ போடலாம். ஸ்கூலுக்குன்னா சிஹெச்ஓஓ போடுறோம் கூவுக்கு. ரகூன், ராகூன், ராகூன் அந்த கூவுக்கு சிகேஓஓ, சிகே ஒரு இக்கு படிச்சிருக்கான். அதனால் மொத்தத்தில் எத்தனை எத்தனை கூ இருக்குங்க? ஆங்கிலத்தில் 8 கூ இருக்குது. தமிழில் ஒன்று தான் கூ, இக்கு ஊ கூ. ஆங்கிலத்தில் 8 கூ உண்டு என்பதை நான் விளக்கியிருக்கேனுங்க. எல்லாரும் பார்த்து பயன்படுங்க. இதை பார்த்தாலே இந்த வீடியோக்கள் பார்த்து இந்த புத்தகத்தை தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகம் பாகம் 2ஆம் புத்தகம் பார்த்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா எழுத்துக்களையும் எடுத்து உங்களுக்கு உச்சரிப்புடன் விளக்கி இதுக்கு நீங்களே படித்து புரிந்து தமிழ் போல ஆங்கிலத்தை எழுத்துக்கூட்டி படிக்கலாம். கூட்டு மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் பார்த்து பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.